சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் சத்யா வந்து அந்த வீடியோவை காட்டுறாங்க. மீனா வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க. உன் புருஷன் லட்சணத்தை பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனா வந்து அழுதுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த சீனில் முத்து வந்து ஒரு சவாரி ஏற்றிட்டு போகிறாரு. அப்போ அவங்க வீடியோவை பார்க்குறாங்க. பார்த்த உடனே சொல்லாமல் கொள்ளாமல் வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு வேண்டாம் நாங்கள் வேறு கார் பார்த்துக்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. முத்து சொல்கிறாங்க, என்ன ரீசன் சார், எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாலும் அவங்க சொல்லாமே போயிடுறாங்க. அடுத்த சீனில் வாசுதேவன் வந்து அந்த வீடியோ பார்த்துடுறாரு. அப்போ சுதா உனக்கு அமுச்சு விட்ருக்கேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ போலீஸ்க்கு கால் பண்ணி இப்படி குடிச்சிட்டு ஒருத்தன் வண்டி ஓட்டுறான், அவனை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க ரூட் வழியாக தான் வரான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ முத்துவும் கரெக்டாக வராரு. முத்துவோட காரை வந்து போலீஸ் வந்து தூக்கிடுறாங்க. இப்படி குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறி அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. இல்லை சார் நான் குடிக்கல அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் காரை வந்து தூக்கிடுறாங்க. முத்து வந்து நடந்து வீட்டுக்கே வராரு. இன்னொரு பக்கம் மனோஜும் ரோஹிணியும் வீட்டுக்கு வந்து அந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அண்ணாமலை ஷாக்காகி நிற்கிறாரு. விஜயா சொல்கிறாங்க, நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டான், இவ்வளோ நாள் வீட்டில் தான் அநியாயம் பண்ணான், இப்போ ரோட்லேயும் அநியாயம் பண்ணுறான், பட்ட பகலில் இவனுக்கு என்ன கூடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு